ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசக சுவாமிகள் திருவடிகள் போற்றி நவ திரு குருநாதர் ஆசியால் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு புழிய சிறப்பாக வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் சி எம் திரு டோனி மற்றும் புதியம்புத்தூர் லக்ஷ்மி டேட ஓனர் திரு மாரிமுத்து மற்றும் திரு எஸ் வேல்சாமி மற்றும் அண்ணம் கேட் சர்வீஸ் ஓனர் திருசெந்தில் அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம். சண்முகக் கடகுல் போற்றி சரவணதுதி தூய் போற்றி கண்மணி முருகா போற்றி கார்த்திகை பாலா போற்றி மலர் கடப்ப மாலை தாங்கிய தோழ போற்றி வள்ளி பேலவா போற்றி போற்றி அதிரசம் பொறிக்கடலை துவரை வடி அமுது செய்முகவலும் ஆதி கேசவலட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே முப்பத்து முப்போடி வானவர்கள் இடத்தீரம் உழுது பொன் புலகம் வாழ்க மூவரோடு கருடகன் தருவர் இம்புருடரும் முதுமலை கிழவர் வாழ்க ியன் தேவிணிதன் திருமங்கலம் வாழ்கவே சித்தவி யாதர கிண்ணரர்கள் கனமா